அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா பராத் பாத்தியாவுக்கு துவா பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் கொலக்கட்டை ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து பச்சரிசி மாவு வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டு வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் போட்டு கொஞ்சம் பாவு மாதிரி காய்ச்சிட்டு அந்த பச்சரிசி மாவில் வந்து ஊற்றி கரெக்டான பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். அதில் வந்து கருப்பு எள்ளும் தேங்காவும் வந்து நெய்யில் வறுத்து அது கூட போட்டுட்டு நல்லா பிடி கொழுக்கட்டை மாதிரி நல்லா பக்குவமாக நான் கரெக்டான பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டு இட்லி சட்டியில் வச்சு ஆவியில் வச்சு நம்ம வேக வச்சு தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டான பக்குவத்துக்கு வெந்துடும். நம்ம தேங்காய் சில்லு வந்து நல்லா அந்த கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சொரங்கி போடாமல் பொடியாக வந்து கட் பண்ணி போட்டிருக்குறோம். அந்த கருப்பு எள்ளும் வந்து அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது நம்ம போட்டு நெய்யில் வறுத்து போட்டிருக்குறோம். எல்லாம் ஒன்றா போட்டு பிணைஞ்சிட்டு நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். அது கூட வந்து நான் வந்து பால் கொழுக்கட்டைக்கும் தனியாக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நான் அது வந்து சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் வாட்டி எடுத்துட்டு பொடி பொடி உருண்டைகளாக நம்ம தனியாக வந்து அதை வந்து உருட்டி தட்டில் வச்சுட்டு அது வந்து நம்ம இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். வேக வச்சு எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பாலை கொதிக்க வச்சிடணும். தனியாக பாலை கொதிக்க வச்சுட்டு அந்த பால் நல்லா சுண்டி கொஞ்சம் காஞ்சி வரும்போது நம்ம வந்து அந்த உருட்டி வேக வச்சுருக்கிறத நல்லா இட்லி சட்டியில் வேக வச்சு அந்த பாலில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் இறக்கும் போது ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கேஸை சிம்மில் வச்சுட்டு நாட்டு சக்கரை சேர்த்திக்கோங்க. அது கூட வந்து பால் கொழுக்கட்டையும் ரெடி ஆயிருச்சு. சூப்பராக பால் கொழுக்கட்டை அதுவும் ரெடி ஆயிருச்சு. பராத் பாத்தியாங்கிறனால எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பால் கொழுக்கட்டை, அது கூட கொஞ்சம் கார கொழுக்கட்டையும் செஞ்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பிடி கொழுக்கட்டை, ரொட்டி சுட்டிருக்கிறோம். அது கூட வந்து பேரிச்சம்பழம். இன்னைக்கு பராத் பாத்தியாக்கு இந்த மாதிரியெல்லாம் வச்சு நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் துவா ஓதியாச்சு. உங்கள் வீட்டில் என்னமெல்லாம் வச்சு துவா செஞ்சீங்கன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்னமெல்லாம் சீரணம் வச்சு துவா செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.